Vikatan நேயர்களுக்கு வணக்கம். டாக்டர் படத்துல வர சோபேபி பாட்டை பார்த்த எல்லாருமே கேரட் வாஷிங் யூனிட்டை கவனிச்சிருப்பீங்க. கேரட் ஊட்டியினுடைய மிக முக்கிய அடையாளம். கேரட் விற்பனையில மிக முக்கிய பயன்பாடு கேரட் வாஷிங் யூனிட். இந்த கேரட் வாஷிங் யூனிட்டை வச்சு கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்காரு ஊட்டியை சேர்ந்த Durairaj.
Hello sir.
Hello வணக்கம்.
Sir, உங்க வாஷிங் யூனிட்ல இருக்கோம். கேரட் பீட்ரூட்னு பயங்கர கலர்ஃபுல்லா இருக்கு. உங்க வாஷிங் யூனிட் செயல்பாடுகளை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி இங்கிருந்து தான் கேரட் பார்த்தீங்கன்னா மே மேட்டுப்பாளையம், மெட்ராஸ், பெங்களூர், மதுரை, பாலக்காடு, திருச்சூ திருச்சூர் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஸோ சப்ளை ஆகக்கூடிய கேரட்டு, பீட்ரூட்டு, டர்னிப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த வாஷிங் யூனிட்டில் கழுவி தான் போய் ஆகணும்.
ஓகே சார்.
வரக்கூடிய கேரட்டுகள் பார்த்தீங்கன்னா மண்ணோட வரும். இங்கே இருக்கக்கூடிய கால சீதோஷண நிலையை பயன்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி கழுவும் போது மென்மேலும் பார்த்தீங்கன்னா அந்த கேரட் எல்லாமே கலர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்சி தரும். ஸோ அருமையான ஒரு ப்ராசஸை நாங்கள் பண்ணி கொடுக்கறதுனால தான் மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கேரட்டும் பீட்ரூட்டும் போய் சேருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டிக்குள்ளே பல்வேறு யூனிட்டுகள் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா முத்துரை பால்டா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில், கே கே நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த நம்ம மிஷின்ஸ் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீசனுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் மூட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இங்கே கழுவி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்கே கழுவுவோம் நாங்கள்.
கண்டினியூஸா மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும்.
கண்டினியூஸாக மிஷின் ஓடிட்டு இருக்கோம்.
அப்போ ஒரு மூட்டைக்குங்கிறப்ப என்ன சார்ஜஸ் சார் நீங்க வந்து
நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அசோசியேஷன் மூலிமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. ரெகுலராக வரக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ மிஷின் வச்சிருக்கீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிஷினில் நாலு கேரட் மிஷின் பாலிஷ் மிஷின் இருக்குது.
சரி,
அது போக ரெண்டு பீட்ரூட் கழுவருக்கு ஒரு நார்மல் மிஷின்ஸ் வச்சுருக்கோம். மொத்தம் ஆறு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கோம்.
மொத்தம் ஆறு. சார், இப்போ இந்த மிஷின்ல பார்த்தா பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு.
சரி,
ஸோ உயர் தொழில்நுட்பம் கொண்ட மிஷின் மாதிரி தெரியுது. ஸோ அந்த காலத்துல நீங்க ஆரம்பிக்கும் போது ஆஹ் என்ன மாதிரியான தொழில்நுட்பம்?
நாங்கள் பதினைந்து வருடத்திற்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இந்த கேரட்லாம் கழுவிட்டு இருந்தாங்கன்னா ஆற்றுல வந்து ஒரு சின்ன அணை மாதிரி கட்டி சுற்றி ரவுண்டாக நின்று கூடையில் கொட்டி காலில் மிதிச்சு தான் கழுவுவாங்க.
சரிங்க, ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி ஒரு மிஷின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீலகிரிக்கு எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க.
சரி,
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு சிங்கிள் மிஷின்ஸ் மட்டும் போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா இந்த மிஷின் போடுறதுக்கு எங்களுக்கு இருந்துச்சு. கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்குவிச்சு எங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஊக்குவிச்சு இந்த மிஷின்ஸ் போடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் பண்ணாங்க. ஒரு முப்பது சதவீத மானியத்தில் எங்களுக்கு இந்த மிஷின்ஸ் எல்லாம் விலைக்கு கொடுத்தாங்க.
அப்போ ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மிஷின்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது கடந்த ஒரு எட்டு ஒம்பது ஆண்டுகளுக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை காட்டிலும் கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜியில் மிஷின்ஸ் வந்துச்சு.
சரி,
அதாவது ஹாலந்துலேருந்து இம்போர்ட் பண்ணி ஹரியானாலேருந்து எங்களுக்கு மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மிஷினை பயன்படுத்தி அது பார்த்தீங்கன்னா பாலிஷ் மிஷின் சொல்லுவோம். முன்னாடி இருக்கக்கூடிய கேரட் பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷ் ஆகாமல் ஜென்ரலாக கழுவி மட்டும் வரும். இப்போ வரக்கூடிய கேரட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிஷ் ஆகி நல்லா பார்க்குறதுக்கு பல பளப்பாக வரக்கூடிய ஒரு மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது லேட்டஸ்ட்டாக மிஷின்ஸ் வந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம பழைய நார்மல் மிஷினில் கழுவும் போது பார்த்தீங்கன்னா இதனுடைய பாலிஷிங் தான் வரும். இப்போது இந்த பாலிஷ் பார்த்தீங்கன்னா பத்தாதுங்கிற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால இதனோட அட்வான்ஸ் டெக்னாலஜி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே சிறப்பான ஒரு பாலிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கேரட்டில் வர ஆரம்பிக்கும். ஸோ பாலிஷ் மிஷினில் போடும்போது ரெண்டுக்குள்ள வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஓகே ஓகே,
ஸோ இதில் இருக்கக்கூடிய வேர்கள், இதனுடைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன டாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் மிஷினில் போய் வரும்போது, அதாவது அட்வான்ஸ் மிஷின் போய் வரும்போது இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடைக்கும்.
Super sir. இதை விட இன்னும் அதிக கிளீனா இது இருக்கு
இதில் நாங்கள் க்ளீனாக வரும். இதில் வந்து கெமிக்கலோ எதுவுமே நாங்கள் பயன்படுத்துறது இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வாட்டர். ஸோ நம்ம டூத் ப்ரஷ் மாதிரி இது வந்து ஒரு ப்ரஷிங் மிஷின் தான். உள்ளே போய் சுற்றி வர்றதுனால, ப்ரஷ்ஷில் பட்டு வர்றதுனால இந்த அவுட்டர் ஸ்கின்னை எடுத்துட்டு பல பலன்னு நல்லா பண்ணி கொடுக்கும்.
சார். இப்போ வியாபாரிகளும் விவசாயிகளும் எனக்கு இந்த மிஷின்ல கிளீன் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களா, இல்ல இதுதான் வேணும்ட்டு?
இல்லைங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக இந்த பாலிஷ் மிஷினுக்கு மாறிட்டாங்க.
ஓகேங்க,
இப்போ இந்த ரெண்டு ப்ராடக்ட் கொடுக்கும்போது நீங்கள் எதை எடுப்பீங்க?
கண்டிப்பா இதுதான் எடுப்போம்.
கண்டிப்பாக இதை எடுப்போம். ஸோ அப்படிங்கிற இன்றைக்கி வந்து எல்லா வரக்கூடிய வியாபாரிகளாகட்டும் விவசாயிகளாகட்டும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிஷ் மிஷினை மட்டும்தான் விரும்புகிறாங்க. நார்மல் மிஷினில் அவங்க போடுறது கிடையாது.
இப்போ நார்மல் மிஷின்ல போடுறதுக்கும் பாலிஷ் மிஷின்ல போடுறதுக்கும் நீங்க நிர்ணயிக்கக்கூடிய கட்டணம் வித்தியாசப்படுதா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு கம்மியாகும். நார்மல் மிஷினில் போட்டால் நாற்பது ரூபாங்க.
ஓகே
இதே பாலிஷ் மிஷினில் போட்டால் எண்பது ரூபா வரும்.
ஓகே.
ஸோ இங்கே கழுவக்கூடியது இந்த மிஷினில் வந்து கழுவக்கூடியது பார்த்தீங்கன்னா நாலு விஷயம் தான். ஒன்று கேரட்டு, இன்னொன்று பீட்ரூட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா டர்னிப், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. ஸோ முள்ளங்கியும் டர்னிப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்கேஷனலாக தான் கழுவுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறிகள் வந்து அழுகக்கூடிய பொருட்கள்ங்கிறதுனால வருஷம் முழுக்க வந்து இது கண்டிப்பாக கழுவித்தான் ஆகணும். நாங்கள் இந்த பண்டிகை நாட்கள்லாம் வந்து நாங்கள் இங்கே லீவ் எடுக்க முடியாது. ஏன்னா வரக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் ஒரு நாள் வச்சுருந்தாக்க ஒரு திடீர் மழை வந்துன்னா அந்த பொருள் அழுகி போயிடும் காட்டுக்குள்ளேயே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தே தான் ஆகணும். அதனால் நாங்கள் எந்த பண்டிகை நாட்கள் எதையுமே பார்க்க முடியாது. வருடம் முழுக்க இது இந்த மிஷின் இயங்கி தான் ஆகணும்.
இப்போ ஹைடெக் மிஷின்ஸ்லாம் நீங்க சொன்னீங்க சார், இயந்திரத்தோட செயல்பாடுகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பா விளக்குனீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி எப்படி நடக்குதுங்கிறது எல்லாமே நேரில் உங்களுக்கு நேரில் காமிக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
இப்போ அந்த சைடில் கழுவிட்டு இருக்காங்க. அங்கே போனால் சவுண்டு அதிகமாக இருக்கும்.
சரிங்க sir. Okay
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இங்கே எம்டியாக இருக்கக்கூடிய இந்த மிஷினில் காமிச்சிடறேன், பின்னாடி அங்கே போய் லைவாக நம்ம பார்த்துடலாம்.
okay sir.
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய லாரிகள் இந்த இடத்துல ரிவர்ஸ் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூட்டைகளாக கொட்டுவாங்க.
ஓகேங்க சார்.
ஸோ கொட்டக்கூடிய அந்த கேரட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே தண்ணி ஒரு ஆள் ஓஸ் பிடிச்சி அந்த இடத்த ஊற ஊற வைப்பாங்க. ஸோ ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேரட் எங்கே போனால் கன்வேயர் மூலியமாக மேலே போகும்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஸோ மேலே போகக்கூடிய கேரட் அடுத்து எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா அடுத்து ரோலருக்கு போகும்.
ஓகே
ஸோ ரோலரில் என்ன ப்ராசஸ் நடக்குதுங்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
சார், இப்போ ஒரே நேரத்தில் எவ்வளோ மூட்டைகளை நீங்கள் ஏற்றுவீங்க சார் அந்த மிஷின்?
இப்போ ஒரே நேரத்தில் அப்படி கொட்ட முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப லோடு ஏற்றினாலும் அதனுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் இழுக்கும்.
சரிங்க சார்.
ஒவ்வொரு மூட்டையாக மேலே வரும்போது அடுத்தடுத்த மூட்டைகள் அவுத்து அவுத்து கொட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
ஸோ வரக்கூடிய கேரட் கன்வேயர் மூலியமாக மேலே வந்து அடுத்துல ட்ரம் அப்படிங்கிற இதில் வந்து விழுகும்.
ஓகேங்க.
இதில் விழுக்கூடிய கேரட் என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வந்து அஞ்சு ஹெச்பி மோட்டரில் பைப்பில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஸ்ப்ரே அடிக்கும்.
ஓகே.
ஸோ அது அடிக்கும்போது இது ரொட்டேட் ஆகிறதுனால அந்த தண்ணி பட்டு இருக்கக்கூடிய கேரட்டில் இருக்கக்கூடிய மண்ணுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கீழே செட்டில் ஆகி கீழே வந்துடும். ஸோ இது ரொட்டேட் ஆகி அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கேரட் கீழே டேப்பராக இருக்கிறதுனால கீழே இங்கே வந்துடும்.
அப்போ ரொட்டேட் ஆகும்போது அது சேதாரம் ஆகாதுங்களா?
ஸோ சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரப்பர் அப்படிங்கிற ஒரு ஃபீடிங் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஸோ அந்த ஃபீடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பரில் படுறதுனால கேரட் எதுவுமே சேதாரம் ஆகாது உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்லேருந்து எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா அடுத்து இந்த கன்வேயருக்கு இந்த கன்வேயருக்கு வந்துடும். ஸோ இந்த கன்வேயரில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இந்த இடத்துல இருந்து கிரேட் பண்ணுவாங்க.
சரி. ஓகேங்க சார்.
ஸோ வரக்கூடிய இந்த சின்ன சின்ன தலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுத்துருவாங்க.
சரிங்க.
கேரட்டில் வரக்கூடிய சின்ன சின்ன தலைகள், தேவையில்லாத கற்கள்லாம் வரும். அந்த எல்லாம் கல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துருவாங்க.
ஓகேங்க.
இந்த கன்வேயர்லேருந்து அடுத்து எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் எலிவேட்டருக்கு போகும்.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட் ஒரு ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இந்த மிஷின்ஸு.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒரு ஆறு ஏழு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு மிஷினாக வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா all round vegetable processing machine சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இது கன்வேயர் மூலியமாக அடுத்து கேரட் இதில் மேலே வரும். மேலே வரக்கூடிய
அதாவது இதோட முடிஞ்சிருச்சுங்க ஒரு டைம் அந்த ஒரு மிஷினோட process.
இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய பழைய மிஷினில் இந்த ப்ராசஸ் இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆட் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம்.
Super sir.
So இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கேரட் கழுவி கீழே அந்த கன்வேயருக்கு போயிடும். அந்த கன்வேயர் மூலியமாக மேலே போகக்கூடிய கேரட் என்னான்னு கேட்டிங்கன்னா அடுத்து இந்த மிஷின்ஸ்குள்ளே வந்துடும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு பாலிஷிங் மிஷின். ஸோ இந்த பாலிஷிங் மிஷின்ங்கிறது வேறு எதுவும் இல்லைங்க, வெறும் ப்ரஷஸ் தான்.
ஓகே.
ஸோ நம்ம டூத் ப்ரஷ் மாதிரி பிரிசில்ஸ் தான். ஸோ இதுக்கு உள்ளே போய் ரொட்டேட் ஆகி வெளியே வரும்.
ஓகே.
ஸோ வெளியே வரும்போது அந்த கேரட் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அவுட்டர் ஸ்கின்னை மட்டும் இதை வந்து பாலிஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ பாலிஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய கேரட் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கு தான் இப்போ அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்திருக்கு.
அந்த ஷைனிங்காக இருக்கிற கேரட்டுக்கு மார்க்கெட்டில் விலை ஜாஸ்திங்களா சார்?
கண்டிப்பாக நம்ம ஒரு அழுக்கான பொருளுக்கும் அழுக்கு இல்லாத பொருளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டோ அதுதான்.
நார்மல் கிளீனிங். ஓகே.
நம்ம எதை தேர்ந்தெடுப்போம்? நல்ல ஒரு பாலிஷாக இருக்கிறத தேர்ந்தெடுப்போமா, ஒரு நார்மலாக இருக்கிறத தேர்ந்தெடுப்போமா?
கண்டிப்பாக பாலிஷாக இருக்கிறது.
பாலிஷாக இருக்கிறது தான். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது எடுக்கிறோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளாகட்டும் அல்லது வியாபாரிகளாகட்டும் இதைத்தான் விரும்பி வர்றாங்க. இது போடுறதுனால பார்த்தீங்கன்னா கேரட் ஒரு அஞ்சு ரூபா அதிகமாக கிடைக்கிது.
சூப்பர்.
நார்மலாக போட்டால் ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக கிடைக்கும்.
இப்போ என்றைக்கும் வந்து ஒரு விலை அதிகமாக கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கு அவங்க மக்கள் வந்து இதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இப்போ அங்க ட்ரம்ல வந்து சேதாரம் ஆகாம இருக்கிறதுக்காக லப்பர் கோட்டிங் இருக்கு. ஸோ இங்கேயும் சேதாரம் ஆகாதா, இல்லை இங்க ஏதாவது மெக்கானிக் விஷயம் இருக்கு?
இதுவும் பிரிசில்ஸ் தாங்க, இது வேற எந்த மெக்கானிசம் இதில் இல்லை.
ஓகே
வெறும் பிரிசில்ஸில் பட்டு வர்றதுனால இதுலேயும் உங்களுக்கு சேதாரங்கள் ஆகாது.
ஓகே.
சின்ன சின்ன கேரட்டுகள் உடையும், ஏன்னா கேரட்டு ரொம்ப ஹார்ட்னஸ் கிடையாது. ஸோ உடையக்கூடிய பொருட்களும் பார்த்தீங்கன்னா அது தனியாக செப்பரேட்டாக எடுத்துருவாங்க.
ம். ஓகே.
ஸோ இது கூடிய உள்ளே வரக்கூடிய கேரட் என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்து இங்கே வந்துடும், வெளியே ப்ரஷ்ஷில் உள்ளே போய் வெளியே இங்கே வரும். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய லேபர்ஸ் இந்த இடத்துல கிரேட் பண்ணுவாங்க.
ஓகே. சரிங்க.
ஸோ டோட்டலாக ரெண்டு சைடில் நின்று இந்த இடத்துல கிரேட் பண்ணுவாங்க. கிரேட் பண்ணக்கூடிய கேரட் எந்த வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாக்க, மெயின் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ராசி அப்படிங்கிற ஒரு கேரட்டை பிரித்து எடுப்பாங்க.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா பொடிங்கிற ஒரு கேரட்டை பிரித்து எடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும், அது தனியாக எடுப்பாங்க.
ம்.
அடுத்து ஒரு சின்ன சின்ன அழுகல் வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளு கேரட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த நான்கு வகையான கேரட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எடுப்பாங்க.
இதுக்கும் மார்க்கெட் விலை வித்தியாசப்படும்.
கண்டிப்பாக படுங்க. அந்த ராசி கேரட்டுங்கிறது பெருசு பெருசாக இருக்கிறதுனால அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். இன் இன்றைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுபது ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்கு.
ம்.
பொடி கேரட் அப்படிங்கிறத எடுத்துட்டாக்க ஒரு முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும். இந்த மண்டை கேரட்டு அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு இன்றைக்கி சேல் ஆகிட்டு இருக்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தள்ளு கேரட்டும் சின்ன சின்ன அழுகல் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுவாங்க. அதையும் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட், ஒரு மூட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் பயன்பாட்டுக்கு என்ன கேரட் போகுதுங்க சார்?
மக்கள் பயன்பாட்டுக்கு பெரும்பாலும் இந்த ராசி கேரட்டும் பொடி கேரட்டும் மேக்ஸிமம் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இதுதான். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே மூட்டையில் பிடிப்பாங்க. இது வரக்கூடிய கேரட்டு கீழே மூட்டையில் பிடிச்சி தைச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்களுக்கு இந்த கேரட்டு பீட்ரூட் எல்லாம் எங்கெங்கே போகணுமோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க.
சரிங்க. ம். சார், இப்போ இது இது எந்த மார்க்கெட்டுக்கு ஃபர்ஸ்ட் போகுதுங்க?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு மார்க்கெட்டு. இப்போ காலையில் ஏர்லியராக கழுவுறது காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கழுவக்கூடிய இந்த மிஷினில் கழுவக்கூடிய கேரட் எல்லாமே மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டுக்கு போகும்.
சரிங்க சார். சரிங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து ம மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கழுவக்கூடிய கேரட்டுக்கு எல்லாமே எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா மெட்ராஸ், பெங்களூர் போகும். ரெண்டு மணிக்கு மேலே கழுவக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, பாலக்காடு, திருச்சூர் இந்த மாதிரி கேரளா சைடெல்லாம் உங்களுக்கு போகும். இப்போ காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு இங்கே நான் ஸ்டாப்பாக கழுவிட்டு.
சார். அப்போ கேரட்டோட விலை நிர்ணயம் அப்படிங்கிறது எந்த மார்க்கெட்ல?
விலை நிர்ணயங்கிறது வந்து அந்தந்த ஊர் மார்க்கெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுப்பாங்க.
சரிங்க சார்.
ஸோ மேட்டுப்பாளையம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு ஏலம்.
சரிங்க.
ஸோ அங்கே என்ன வரத்து எவ்வளோ வருது, அங்கே எவ்வளோ மக்கள் வா வியாபாரிகள் வாங்க வர்றாங்க.
Okay sir.
So depend அப்பான் அது மார்க்கெட்டை பொறுத்து தான் விலைகள் ஃபிக்ஸ் ஆகும்.
சரி.
அந்தந்த ஊர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, வெவ்வேறு ஊர்கள் வெவ்வேறு மார்க்கெட்டு உங்களுக்கு ரேட் வித்தியாசப்படும்.
Super sir.
இன்றைக்கி மேட்டுப்பாளையத்தில் ஒரு மார்க்கெட்டு ரேட் இருக்குனாக்கா பெங்களூர் வேறு மாதிரி ரேட் இருக்கும், இதே மதுரையில் வேறு மாதிரி இருக்கும், மெட்ராஸில் வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசப்படும்.
ம். ஏன்னா வரத்து அங்கே வித்தியாசப்படும் சார். அதே மாதிரி இப்போ இவ்வளோ டீட்டெயிலாக இந்த எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா சார்? இப்போ இந்த மிஷினோட மொத்த விலை என்ன சார்?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் மிஷின்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்துலேருந்து ப பதினோரு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி செலவுகள் ஆகிட்டு இருக்கு அந்த மிஷின் வாங்குறதுக்கு.
சரி.
இன்றைக்கி அட்வான்ஸ்டு மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் இன்றைக்கி அந்த அட்வான்ஸ் மிஷின்ஸ்க்கு மட்டும் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு.
அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. இப்போ வாஷிங் யூனிட்டோட ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தீங்க. உங்களுடைய டேர்ன் ஓவர் எவ்வளோ இருக்கும் சார்?
இன்னைக்கு எங்களுடைய வருட டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியிலேருந்து ஒன்னேகால் கோடி வரைக்கும் நாங்கள் டர்ன் ஓவர் பண்ணுறோம்.
சரி.
ஸோ டர்ன் ஓவர் பண்ணால் பார்த்தீங்கன்னா எல்லா செலவுகள், அதாவது ஒரு மூட்டைக்கு நாங்கள் எண்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோன்னா மினிமம் ஐம்பத்தஞ்சு ரூபா டு அறுபது ரூபா வரைக்கும் எங்களுக்கு செலவுகள் போயிடுது. என்னென்ன செலவுகள்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இபிக்கு தான் எங்களுக்கு மெயினாக வந்து செலவாகுது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இபி சார்ந்ததே இருக்குது. ஸோ ஒரு ஒன்னேகால் கோடி டர்ன் ஓவர் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வருட வருமானம் எவ்வளோ எங்களால் நிப்பாட்ட முடியும்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது லட்ச ரூபா வருட வருமானம் எங்களால் நிப்பாட்ட முடியுது.
கழுவுறதுக்கான மூட்டைகள் இறங்கிட்டே இருக்கு, கழுவி மூட்டையை ஏத்திட்டே இருக்காங்க. இந்த பிஸி ஷெட்யூல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லா விஷயத்தையும் தெளிவா எங்களுக்கு விளக்கிருக்கீங்க. Thank you so much sir. Thank you.
ரொம்ப நன்றிங்க.